தஞ்சை- கும்பகோணம் நெடுஞ்சாலையில் அம்மாபேட்டை பகுதியில் தனியார் பெட்ரோல் பங்க் உள்ளது. இந்த பங்கில் வாகன ஓட்டிகள் இன்று காலை பெட்ரோல் போட்டுள்ளனர். சிறிது தூரம் சென்ற வாகனங்கள் பழுதாகி நின்றன. வண்டியில் இருந்த பெட்ரோலை சோதனை செய்தபோது அதில் தண்ணீர் கலந்திருந்தது. பெட்ரோல் பங்கிற்கு சென்று பங்க் ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். டூ வீலர் உரிமையாளர்கள் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டனர். பெட்ரோல் டேங்கிற்குள் நிலத்தடி நீர் புகுந்திருக்கலாம் என பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் கூறினர். ஆத்திரமடைந்த மக்கள் பெட்ரோலுக்கான பணத்தையும் வாகனத்தை சீர் செய்வதற்கான பணத்தையும் தர வேண்டும் என கேட்டனர். பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின் பங்கை திறக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனால் அம்மாபேட்டை பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்ல, பச்சை பச்சை தண்ணிடா, மினரல் வாட்டர் குண்ட மாதிரி வருது பாருடா.
அது பாட்டில் குடிங்க.
பாட்டில ஊதி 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 நீ பாட்டில பாட்டில குடிங்க. பாட்டில வேணாம், ஊதி ஒண்ணு ஏற்கனவே புடிச்சிருக்கு. ரெண்டு வாட்டி ஃபுல்லா புடிச்சிருக்கு. இது சென்சார்.
இரு, வட்ட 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 வட்ட.
தெரியவே இல்ல.
இல்ல, அவங்க தான் இதுதான் பவர் பெட்ரோல் சொல்றாங்களா?
பவர் பெட்ரோலா போச்சு.
போய் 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 போதுங்க.
இவர் வேலையும் கெட்டு போச்சு இன்னைக்கு.
உங்க கடையில இப்ப இப்ப அவுட்ட கொடுங்க, இப்ப அவுட்ட கொடுங்க. இப்ப சொல்லுங்க இப்ப. ஹலோ, அவுட்ட கொடு, அவுட்ட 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 கொடுங்க. இப்ப சொல்லுங்க, அது இது என்ன பெட்ரோல்? அது
இந்தா பாருங்க, நீங்களே சொல்லுங்க, உங்களை தானே கேக்குறாங்க.
இது என்ன பெட்ரோல் சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன பெட்ரோல் இது?
சொல்லுங்க என்னன்னு.
பவர் பெட்ரோலா, நார்மல் பெட்ரோலா, தண்ணி பெட்ரோலா?
சொல்ல
வண்டி போக மாட்டேது.
கிட்டத்தட்ட இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேல, ஐம்பது நூறு பேருக்கு மேல இந்த வண்டி பெட்ரோல் போட்டு ஃபுல்லாமே தண்ணியா இருக்கு.
நீங்க எப்படி அவ்வளவு
இவ்வளவு வண்டிக்கும் நீங்க தான் செலவு பண்ணி மாத்தி தரணும். இது உங்க பொறுப்பு.
எப்படி வேணா செக் பண்ணீங்க வண்டி தனியா
இல்லைன்னா நாங்க கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் தர வரோம். அதேதான் இருக்கும், பாத்துங்க, அவ்வளவுதான். தண்ணியா பவர் பெட்ரோல்
என்ன முக்காவாசி தனியா
இது
இதை தாங்க நமக்கு போட்டாரு.
இது பெட்ரோலா ஃபுல்லா தண்ணியா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க இப்ப நீங்க. இது பேர் என்னண்ணே? நீங்க சொல்லுங்க, இது பேர் பெட்ரோலா தண்ணியா?
தெளிவு பாக்குறீங்களா?
இதுதாங்க நம்ம வண்டியில இருந்து புடிச்சது. அவன் ஏற்கனவே இந்த பெட்ரோல
எல்லாத்தையும் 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 வைங்க.
நல்ல பங்குல போய் போன போன
இல்ல, இல்ல, இதை வைங்க, வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க. அதையும் வைங்க.
நான் அங்கிட்டு இருக்கிறது.